எப்ப எந்த வீட்லயாவது இந்த மாதிரி நடக்கா? காலையில 6 மணிக்கு சொர்ரு சொர்ருன்னு அலாரம் அடிச்சுட்டு கிடந்த மணியை கூட நான் ஆஃப் பண்ணிட்டேன். மணிங்க 10 மணி ஆக போது டொரு டொருன்னு கொரட்டை விட்டுல தூங்கிட்டு கிடக்கா. அவ கொரட்டையும் அவளும் தான். வீட்டுல வயசான மாமியார் இருக்காவல, புருஷன் வேலைக்கு போகணுமேனு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இவளுக்கு? மாமியாருக்கு காப்பி போட்டு தரதுக்காவது ஒரு காலையில 7 மணிக்காவது எந்திரிக்கப்படாதா? சரி, 7 மணிக்கு காப்பி போடதான் எந்திரிக்கல, ஒரு 8 மணி தானே, இட்லியாவது தோசையாவது சுட்டு தரதுக்காவது எந்திரிக்கலாம்ல? அதுக்கும் இவளுக்கு கழியல. சரி, புருஷன் 9 மணிக்கு வேலைக்கு போறானே, அவனுக்கு டாட்டா காட்டுறதுக்காவது எந்திரிக்கலாம்ல? தொரு புர்ருன்னு நல்ல கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்கிட்டுல கிடக்கா. இப்படி ஒரு மருமவளை நான் எந்த வீட்லயும் பார்க்கலப்பா. என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு. இவ காப்பிய போட்டு தருவான்னு நாமளும் சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா ராத்திரி 10 மணி வரைக்கும் உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். வந்து வாச்சிருக்கா பாருங்க எனக்குன்னு. என்னத்தை செய்ய, சத்தம் போடவும் கழியல. இன்னும் சத்தம் போட்டு பேசினா அதையும் கேட்டுக்கிட்டு புருஷங்கிட்ட வத்தி வச்சு விட்டுருவாள. அப்புறம் நான் சோத்துக்கு வழி இல்லாம திண்ணையில தான் கிடக்கணும். பரிமளா, ஏ பரிமளா, ஏய் அம்மா, பரிமளம் பரிமளான்னு இழுக்கத்தான் செய்தா. பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன அணக்கம் கேட்டப்படாத உடனே மாமியார் மருமகளும் ஏதாவது சண்டையை போடுவாவோ, நம்ம போய் வேடிக்கை பார்க்கலாம் என்ன கதைன்னு பேசிட்டு வரலாம்னு வந்துருவாள இந்த பங்குதான். பரிமளா, எம்மா வாரம்மா தாயே, கொஞ்சம் அணக்கம் காட்டாம இரு. காலையில ஒரு கப்பு காப்பியோ ஒரு 3 இட்லியும் தின்னுபிட்டு யாருக்கிட்ட எல்லாம் சத்தம் போட வேண்டியது இருக்குப்பா. மாமியார் மருமகளும் நல்லா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவ போலுக்க. என்ன பாடு பேசினாவோன்னு இன்னைக்கு கேட்காம போகப்படாதுல்ல. பரிமள முகத்துல ஒரே சந்தோஷ கலையால இருக்கு. அப்ப மாமியார் மருமகளும் என்னத்தையோ பேசிக்கிட்டு இருந்திருக்காளுவ. வா பங்கஜா, எங்க தூரமா போயிட்டு வர? இந்த ஊரை விட்டுக்கிட்டு எங்க நான் தூரமா போவதுக்கு? காய்கறி கடைக்கு போயிட்டு வரேன் பரிமளா. உங்க வீட்டுல ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சா, அதான் என்ன யாதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு வந்த பத்துக்க. சரி, இப்படி கீழே உட்கார்ந்திருக்கே, சேர்ல உட்காரப்படாதா? சேர் எல்லாம் எனக்கு வேண்டாம்மா, நான் அப்படி படிக்கட்டுலயே உட்கார்ந்துக்கிடுவேன், நீ சேர்ல உட்கார்ந்துக்க. என்ன பரிமளா, மாமியார் மருமகளும் வீட்டுக்குள்ள இருந்து நல்லா கலகலான பாடு பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சு. பங்கஜா, உனக்கு என்ன காது செவிடாவா போயிட்டு? இப்ப என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்கா? பின்ன காலையிலேயே என் வயித்தெரிச்சல கிளப்பாத பத்துக்க. பரிமளம் ஏதோ கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில ஏதோ சண்டை நடந்திருக்கு. இன்னைக்கு என்ன விஷயம்னு கேட்காம நான் அந்த இடத்தை விட்டு கிளம்ப மாட்டோம்ல. நான் இப்ப என்னத்தை கேட்டுட்டேன்னு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா, இத வேற கேட்கணுமாக்கும். காலையில மணி 10 மணி ஆக போகுது, என் மருமவ இன்னும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. என்ன சொல்லுதா பரிமளா, உன் மருமவ இன்னுமா தூங்கிட்டு கிடக்கா? ஆமா, சூரிய வெளிச்சம் கண்ணுல விழுந்துடக்கூடாதுன்னு நல்ல கருப்பு கண்ணாடியும் போட்டுக்கிட்டு கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை விட்டுலாம் தூங்கிட்டு கிடக்கா. ஒரு வீட்டு மருமவ இப்படி 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கலாமா? இதெல்லாம் ஒரு நியாயமா? வயசான நீயே காலையில எந்திரிச்சிருப்ப போலுக்க. ஆமா, நான் காலையில 6 மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்கேன். வாசல்ல எல்லாம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு காலையில காப்பி போட்டு குடிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு என் மவனுக்கும் சாப்பாடு கட்டி ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சிருக்கேன் தெரியுமா? இவ என்னடான்னா நல்லா கடந்து தூங்கிட்டுலாம் கிடக்கா. இப்படி எதனா தேனமும் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ மாமியார் தானே, உன் மருமவள்கிட்ட கொஞ்சம் சத்தம் போடக்கூடாதா? ஒரு நாள் நீ சத்தம் போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அடுத்த நாள் பயந்துகிட்டு சீக்கிரம் எந்திரிப்பாள்ல. அட நீ வேற, என் மருமவெல்லாம் ஒரு தினுசு. கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கு என் மருமக கிட்ட, எம்மாடி நான் உன்ன மருமக மாதிரி பார்க்க மாட்டேன், என் மகா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டதேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேம்மா. நான் என்னைக்கு அப்படி அந்த வார்த்தை சொன்னனோ அதுல இருந்தே நான் இவ்வளவு நாள் படாத பாடு பட்டுக்கிட்டு தானே இருக்கேன். என்ன சொல்ற பரிமளா? ஆமா, என் மவ மேனகா உங்க வீட்டுல இருக்கும்போது காலையில 10 மணிக்கு தானே எந்திரிப்பா. அதை பாத்துக்கிட்டு தான் உங்க மகன் மாதிரியே நானும் நடந்துக்கிட்டு தான் தேன்னு சொல்லிக்கிட்டு காலையில 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கா. உங்க மக மாதிரியே நானும் நடந்துக்கிட்டு தான் தேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேலையும் வீட்டுல செய்ய மாட்டா. காப்பி குடித்த கப்ப கூட எடுத்து வைக்க மாட்டா. யாத்தாடி, மேனகா என்னமெல்லாம் பண்ணுவாளோ அதே மாதிரி உன் மருமவளும் இருக்கா. அதான் சொன்னோம்ல மருமவள மக மாதிரி பாத்துக்கிட்டதேன்னு. அதான் என் மக மாதிரியே மருமவள நடந்துக்கிட்டுதா.
என்ன மருமகா மருமகன்னு ஏன் பேச்சு நடக்கு? காலையிலேயே எங்க மாமியார ஆரம்பிச்சுட்டாவளா? என்னை பத்தி யார்கிட்டயாவது குறை சொல்லலைன்னா எங்க மாமியாருக்கு சாப்பாடே இறங்காதுல்ல. என்ன வாரேன். ஓஹோ, இன்னைக்கு கிடச்சது பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டியா? நான் வாரேன்.
பரிமளா, அப்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் நீதான் பாக்கியோ? ஆமா, பின்ன வேற என்னத்த செய்ய? இவள நம்பி நான் வீட்டை விட்டோம்னா வீடு வீடு மாதிரியே இருக்கும். குப்பை கிடங்கால இந்த வீட்டை மாத்தி விடுவா. ஆஹா, இவ வேற வந்துட்டாளே. பரிமளா, உன் மருமக பின்னாடி நிக்கியா. என்னத்த சொன்ன?
எத்தே.
மருமவள நீயா? யாத்தாடி, இவ்வளவு நேரமும் மருமவளை பத்தி எப்படி எல்லாம் குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப மருமவளை பார்த்த உடனே சிரிச்சுக்கிட்டே இல்ல, என்ன மருமவளேன்னு கேக்கா. மருமவள, என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே? மருமவள, நாங்க பேசிக்கிட்டு இருந்த சத்தம் கேட்டு உனக்கு முழிப்பு வந்துட்டோம்.
அப்படி இல்லத்தே, காப்பி குடிக்கணும் போல தோணுச்சு, அதனாலதான் முழிப்பு வந்துட்டு.
தெரியுமா, என் செல்ல மருமவளுக்கு பிடிச்ச மாதிரி பில்டர் காபி நல்லா சுட சுட போட்டு பிளாஸ்க்ல ஊத்திலாம் வச்சிருக்கேன். ஆஹா, இங்க என்ன நடக்கு? அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி மல்லிப்பூ இட்லி புசு புசுன்னு செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன் மருமவள. அப்புறம் சட்னியும் செஞ்சு வச்சிருக்கேன். நீ போய் டைனிங் டேபிள்ல உட்காரு மருமவள, நான் உனக்கு இட்லியும் சட்னியும் போட்டு எடுத்துட்டு வரேன், கூட காப்பியும் கொண்டுட்டு வரேன்.
வேண்டாம் தே, உங்களை நான் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தலாம் விட மாட்டேன், நானே சாப்பிட்டுக்கிடுதே.
யாத்தாடி, மாமியாருக்கும் மருமவளுக்கும் பேச்ச பாரு, ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சுக்கிட்டே பாடி பேசிக்கிட்டு இருக்காவோ. இந்த பரிமளா லேசுப்பட்ட ஆள் இல்ல. நம்ம கிட்ட ஒரு பேச்சு, மருமக கிட்ட ஒரு பேச்சு. பரவாயில்ல மருமவள, உன்னை என் மக மாதிரி எல்லாம் உள்ளங்கையில வச்சு தாங்கி நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீ போய் டைனிங் டேபிள்ல உட்காரு, நானே உனக்கு இட்லி எல்லாம் எடுத்து வச்சு கொண்டு வரேன்.
பரவாயில்ல தே, நீங்க உட்காந்து பாடு பேசுங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
சரி மருமவள, சட்னி ஏதாவது வேணும்னா கேளு. என்ன
ஆ சரிங்க தே.
என்ன பங்கஜம் இந்த வெட்டு வெட்டுத? பின்ன உன்கிட்ட உட்கார்ந்து இவ்வளவு நேரம் கதை பேசிட்டு இருக்க பத்தியா? என்ன சொல்லணும்? மருமவளை பத்தி நல்ல குத்தம் குறையெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இப்ப மருமக கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பாடி பேசுற. என்னத்த செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு. என் மகன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தோம்னா இந்த மருமவளை நான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன். மருமவ நல்லா கருப்பு கண்ணாடிய போட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா, ஒரு வேலையும் பார்க்க மாட்டேக்கா, எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு கிடக்கேன். அப்படி இப்படின்னு இவ்வளவு நேரமா அவளை போட்டு குறை சொல்லிக்கிட்டு இருந்தா பின்ன வேற என்னத்த செய்ய? இது என் வீடுல, வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். இப்ப நான் என் மருமக கிட்ட நல்ல சண்டையை போட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் சாப்பாட்டுல பேதி மருந்து கலக்கி தந்துட்டான்னா அப்புறம் சொந்த வீட்லயே ஒரு மடக்கு காப்பி இவளை நம்பி என்னால குடிக்க முடியாத கேதி ஆயிரும். அதான் இவளை ஏசிக்கிட்டே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவோம்ல.
அட பாவி மாமியார, இவ்வளவு நேரமா மகளை மாதிரி பாத்துக்கிட்டதே, இட்லிய பூ போல சுட்டு வச்சிருக்கேன், சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், காப்பி போட்டு தரட்டா, அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் பாசமா பேசினாவோ. இப்ப என்னடான்னா இந்த பங்கஜம் பாட்டிக்கிட்ட என்ன பத்தி இவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
மாமியார் மருமகளும் ஏதாவது சண்டையை போடுவாள்வோ, இருந்து வேடிக்கை பார்க்கலாம்னு பார்த்தா இங்க பாச மழையெல்லாம் பொழிஞ்சுக்கிட்டு இருக்காவோ.
எதே
வந்துட்டா வந்துட்டா, Chinnaponnu வந்துட்டா. எப்படியும் இப்ப மாமியாக்காரி பேசுனதை கேட்டு சண்டை போடதான் போறா.
என்னதே நீங்க பங்கஜம் பாட்டிக்கிட்ட என்ன பத்தி குறையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
மருமகள கொஞ்சம் கிட்ட வா.
என்னதே
இங்க பாரு மருமகள, நீ இவ்வளவு கோவப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
என்ன பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அதை கேட்டுக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா?
இங்க பாரு மருமகள, புரியாம பேசாத. இங்க என்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமா தெரியும், பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி.
பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டின்னா உனக்கு தெரியும், ஆனா இவளை பத்தி உனக்கு தெரியாது. யாரு வீட்டுல மாமியார் மருமக சண்டை போடுறா, அங்க போய் பாடு கேட்கலாம்னு வருவா பத்துக்க. நாம ரெண்டு பேரும் பாசமா பேசிக்கிட்டு இருக்கத பார்த்தா இவ நல்ல கண்போர் போட்டுருவா பத்துக்க. இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தால அந்த கொரட்டை சத்தத்தை கேட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஏதோ சண்டையை போடுறோம்னு அந்த கதையை கேட்கலாம்னு தான் வந்திருக்கா. நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது இவளுக்கு பிடிக்காது, பொறாம பிடிச்சவ. அதனாலதான் உன்னை பத்தி அவகிட்ட சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் குறை சொல்லதை கேட்டு சரி மாமியார் மருமகளும் ஏதோ சண்டையை போட்டுட்டு இருக்காவோ, பிரச்சனையோட தான் இருக்காவோன்னு நினைச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு சந்தோஷத்துல போவாள்ல. அதுக்குதான் மருமவள பங்கஜத்துக்கிட்ட உன்னை பத்தி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பத்தி உனக்கு தெரியாதா?
சாரி தே, உங்களை பத்தி நான் ஒரு நிமிஷம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
உன்னை என் மவ மாதிரி பாத்துக்கிட்டேன்னு உங்க அம்மா கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்கேன். இந்நாள் வரைக்கும் என் மவள மாதிரி தானே உன்னை பாத்துக்கிட்டேன்.
ஆமாத்தே, காலையில எந்திக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் எல்லா வீட்டு வேலையும் நீங்க தானே பாத்துக்கிட்டீங்க. மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. இப்போ வீட்டுல மகா இல்லாத குறைய நான் தானே உங்களுக்கு போக்கிட்டு இருக்கேன்.
ஆமா மருமவள, நீ போ, நீ போய் சூடா காப்பியை குடிச்சு சுட சுட நல்லா மல்லிப்பூ இட்லியும் எடுத்து வச்சு சாப்பிடு. என்னம்மா?
ஆ சரிங்க தே.
என்ன பங்கஜா, உன் மருமக உன்னை ஏதோ ஏசிட்டு போன மாதிரி இருக்கு. ஆமா, அவ என்ன ஏசிடுவாளாக்கும். இவள ஒரு மருமவளா? பரிமளம் கொஞ்சம் பயந்துருப்பா, பால்ல பேதி மாத்திரை ஏதாவது மருமவ கலந்து கொடுத்துடப்படாதுன்னு. பரிமளம் இப்படியே இருந்துராத, சோறு பொங்க வேலையாவது நீ பாரு, மத்த வீடா தூத்து பறக்கிற வேலையெல்லாத்தையும் உன் மருமக கிட்ட செய்ய சொல்லு.
இந்த பங்கஜ பாட்டி இன்னும் இங்க இருந்து கிளம்பாம இருக்காவல, எப்படியாவது இங்க இருந்து கிளப்பி ஆவணுமே. ஏதே
மருமகள, நீ இன்னும் சாப்பிட போலியா?
ஏதே, இந்த பங்கஜம் பாட்டி இன்னும் இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா ஒன்னா உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டுருவாவோ. உங்க மகனுக்கு கொத்தமல்லி கீரையில சட்னி வச்சா ரொம்ப பிடிக்கும்ல தே?
ஆமா மருமகள, என் மவனுக்கு தான் கொத்தமல்லி சட்னி ரொம்ப பிடிக்குமே. 4 தோசை திங்கிப்பட்ட இடத்துல கூட 2 தோசை சேர்த்துல திம்பா.
இதே பங்கஜம் பாட்டி கூடையில கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் வச்சிருக்காவோ, அதை வாங்குங்க, இன்னைக்கு ராத்திரிக்கு சட்னிக்கு ஆகும்.
புத்திசாலி மருமவ, பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலையில கண கச்சிதமா இருக்கியே.
உங்க மருமவல்லாத்தே உங்களை மாதிரி இருக்கணும்ல.
ஆமா ஆமா, என் மருமவ என்ன மாதிரி தானே இருக்கணும். பங்கஜம், அந்த கூடையில காய்கறியில வாங்கிட்டு வந்திருக்க போலுக்க. ஆமா, நம்ம சங்கரண்ணன் கடையில தான் போய் வாங்கிட்டு வர கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் இருந்தா தாயா. ஆஹா, பேசிக்கிட்டு இருந்த பேச்சிலே கூடையில என்ன வச்சிருக்கேன்னு பாத்துட்டாளா. அட தாயா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்மள அப்படியா பழகி இருக்கோம். கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் தானே கேட்கேன். பரிமளா, கொத்தமல்லி கீரை ஒரு கட்டு 25 ரூபான்னு கொடுத்துல வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன பங்கஜம், நமக்குள்ள இப்படி ரூபாயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நாம அப்படியா பழகி இருக்கோம்.
என்னதே நீங்க பேசிக்கிட்டே இருக்குதிய? என்னங்கத்தே, நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும். பங்கஜம் பாட்டி, உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுல, அதனாலதான் நானே கூடையில இருந்து எடுத்துட்டேன்.
கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் நல்ல பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அடி பாவிகளா, இந்த கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் கடையில இருந்து வாசியில வாங்கிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். மாமியார் மருமகளும் ஏதோ சண்டை போட்டு கிடக்காளுவோ, என்ன விஷயம்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நான் பாட்டுக்கு காய்கறியை வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிருந்தோம்னா இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் இப்படி பறி போயிருக்காத. என்ன பரிமளா எந்திரிச்சிட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு, பாடு பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு போ. ஆமா, கூடையில இருக்க கத்திரிக்காயையும் என்னால பறி கொடுக்க முடியாது.
பங்கஜ பாட்டி நில்லுங்க, என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சு தின்னா நல்ல ருசியா இருக்கும்.
ருசியா தான் இருக்கும், ஆனா எனக்கு கிடைக்கணும்ல. வந்துட்டாவ மாமியார் மருமகளும், வாசில என்ன கிடைக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்காளுவ.
பங்கஜம் பாட்டிய ஒரு வழியா கிளப்பிட்டோம். எப்படித்தான் என் ஐடியா, இன்னைக்கு ராத்திரி தோசையும் கொத்தமல்லி சட்னியும்.
என் மருமக என்ன மாதிரியே புத்திசாலி தானே. என்ன பண்ணலாம், ஒரே போர் அடிக்க. எப்படித்தான் நாளை கடத்துறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. எவ்வளவு நேரம் தான் டிவிய பார்க்க, எவ்வளவு நேரம் தான் போனை பார்க்க. சூப்பரான ஐடியா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனுஷங்கிட்ட எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா 2 நாளைக்கு முன்னாடி தானே உங்க அம்மா வீட்டுல இருந்து வந்தேன்னு வேற சொல்லுவாரு. இப்ப நாம என்ன பண்ணி நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம்? இவர்கிட்ட என்ன கேட்காது, நம்ம மனசுக்கு வீட்டுக்கு போகணும்னு தோணிட்டுனா உடனே பெட்டியை கேட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இந்த மனுஷங்கிட்ட சொல்லாமலும் வீட்டுல இருந்து கிளம்ப முடியாது. மாமியக்காரி எப்படா எந்த பிரச்சனை கிடைக்கும் நம்ம வத்தி வைக்கலாம்னு ரெடியா இருப்பாவோ. வந்துட்டாரா இந்த வீட்டு ராசா?
மேனகா.
அது நான் தான்.
சரி அம்மா, நீதான் யாரு இல்லைன்னு சொன்னா நான் ஆபீஸ்க்கு கிளம்புது என்ன நேராவது.
இந்த மனுஷன் ஆபீஸ்க்கு கிளம்புது நேரமாயிட்டு ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தியே ஆகணுமே. நாடகத்தை நடத்தினாதான் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி எங்க அம்மா வீட்டுக்கு போக முடியும். என்ன கடு தலைவலியா இருக்கம்மா.
என்ன மேனகா தலைவலியா இருக்கா? நான் வேணா மெடிக்கல்ல போய் மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நான் ஒண்ணும் அந்த தலைவலியே சொல்லல.
தலைவலின்னு தானே சொன்னா.
ஆமா தலைவலிதான். அந்த வேலைய பாரு, வீட்டை தொட, துணிய துவ, பாத்திரத்தை கழுவு, அப்படி இப்படின்னு ஊர்பட்ட வேலைதான்.
மேனகா என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கா.
ஆமா அக்கறை, நான் ஒண்ணும் உங்க மேல உள்ள அக்கறைய சொல்லல. வீட்ல என்ன ஆகானு வேலை கிடக்கு, நானும் ஒரு மனுஷி தானே.
இங்க பாரு மேனகா, வீட்டுல இவ்வளவு ஆன வேலை கிடக்குன்னு இவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்ல. இல்ல ஏன்னா காலையில எந்திரிச்சு எல்லா வீட்டு வேலையும் பாக்குறது நான் தானே. அப்புறம் உனக்கு என்ன வருத்தம்? என்னமோ உன்ன வேலை செய்ய சொன்ன மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன ஒண்ணும் வேலை செய்ய சொல்லல.
ஆமாட்டி, எங்க அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் எந்த வீட்டு வேலையும் செய்யலதான். இருந்தாலும் உங்க அம்மா என் காது படவே வீட்டை பெருக்கு, அப்புறம் பாத்திரத்தை கழுவு, துணியை துவைன்னு சொல்லுவாங்கல்ல, அதையெல்லாம் கேட்க கேட்கதான் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அந்த டென்ஷன்ல தான் எனக்கு தலைவலியே வருது தெரியுமா?
இங்க பாருட்டி மேனகா, நீ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. நான் காலையில எந்திரிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டேன். அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் படுத்தியாச்சு. நீ ஒரு வேலையும் செய்யாண்டாம்.
இந்த மனுஷங்கிட்ட எதையாவது ஒன்ன சொல்லி சண்டைக்கு இழுக்கலாம்னா அவரு என்ன சமாதானப்படுத்திக்கிட்டுலாம் இருக்காரு. எனக்கு நிம்மதியே இல்ல இந்த வீட்ல.
எனக்கும் தாண்டி இல்ல, எந்த கடையில விக்கின்னு சொல்லலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
இந்த மனுஷன் என்னத்தை சொன்னாலும் சண்டைக்கே வரமாட்டக்கார.
ஏடி மேனகா, எங்க போறா? எனக்கு ஆபீஸ்க்கு போறதுக்கு சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு தரலாம்னு போறியோ? அந்த கவலையும் உனக்கு வேண்டாம் மேனகா. எங்க அம்மா எனக்கு சாப்பாடு எல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க. நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்னா நீ நல்ல ரெஸ்ட் எடு.
கொஞ்சம் இருங்க, இப்ப வாரேன்.
இவ பேச்சும் சரியில்லை, முகரக்கட்டையும் சரியில்லை, ஏதோ சண்டையை இழுத்து விடணும்னு தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
ஏங்க
கோவமா போனா இப்ப அப்படியே சிரிச்ச முகத்தோட வந்திருக்கா. ட்ரெஸ் வேற மாத்திட்டு வந்திருக்கா. நமக்கு இப்ப என்ன ஆப்பு வைக்க போறான்னு தெரியலையே.
ஏங்க எதுக்கு வெக்கப்பட்டு அந்த பக்கம் திரும்பி நிக்கீங்க? என்ன பாருங்க, என்ன ஆச்சுங்க? நான் தான் உங்க பொண்டாட்டி மேனகா. பியாய் எறிஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்கிறியே.
ஆமா அப்படிதான்.
என்னங்க எந்த நேரம் உங்களுக்கு இதே Comedy பேச்சு தானா? ஏங்க எனக்கு இந்த Dress நல்லா இருக்கா? என்னங்க இந்த Dress எனக்கு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஆமா Dress ரொம்ப நல்லா இருக்கு.
ஏங்க உங்களுக்கு வேற எந்த சந்தேகமும் வரலையா?
சந்தேகமா?
ஆமாங்க, இந்த Dress பார்த்த உடனே உங்களுக்கு சந்தேகம் எதுவும் வரலையா?
ஆமா, இது நைட்டியா இல்லன்னா சுடிதாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு பத்துக்க.
ஏங்க இது லாங் கவுனுங்க, நல்லா இருக்குல்ல?
ஆமா மேனகா, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்கா.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த Dress சாரில தச்சதாக்கும்.
அப்படியா? பரவாயில்லையே, நல்லா இருக்கு Dress. பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் பேசுதா. நான் தான் ஏதோ ஆப்பு வைக்க போறாளோன்னு அவன் மேல சந்தேகப்பட்டுட்டேன்.
ஏங்க, இந்த பட்டு சாரில தச்ச இந்த லாங் கவுனை பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
Dress ரொம்ப நல்லா இருக்கு மேனகா. நான் வேற என்னத்த சொல்ல?
ச்சே, இந்த மனுஷங்கிட்ட இப்படி துருவி துருவி கேட்டாலும் எந்த சண்டையும் போட முடியாது போலுக்க. ஏதாவது பிரச்சனைய ஆரம்பிப்பாருன்னு பார்த்தா ஒண்ணும் முடியல. இதுக்கு நமக்கு செட் ஆவறது நம்ம மாமியார் மட்டும்தான்.
என்ன மேனகா தனியா பேசிட்டு இருக்கா?
அது ஒண்ணு இல்லைங்க, இந்த Dress பார்த்து உங்களுக்கு எந்த ஞாபகமும் வரலன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அத்தை கிட்ட இந்த Dress காட்டுனா என்னமெல்லாம் சொல்லுவாங்கன்னு மட்டும் பாருங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா.
வாங்குங்க போவோம், அத்தை கிட்ட இந்த Dress காட்டி அவங்களோட அபிப்பிராயத்தை கேட்கலாம்.
சரி மேனகா, வா போவோம்.
ஏங்க அத்தைய கூப்பிடுங்க.
எம்மா எம்மா.
ஏல என்ன அப்பதே வேலைக்கு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இன்னும் கிளம்பலையா? உனக்கு நேரம் ஆயிட்டுல ஆபீஸ்க்கு.
ஆமாம்மா, நான் இப்ப கிளம்பதான் போறேன்.
என்னமோ தினமும் வேலைக்கு என்கிட்ட சொல்லிட்டு போற மாதிரி இல்ல, எம்மா எம்மான்னு கூப்பிட்டு கிடந்தா.
எம்மா நான் அதுக்கு கூப்பிடலம்மா.
அதானே பார்த்தேன்.
எம்மா, மேனகா உடுத்திருக்க Dress ரொம்ப நல்லா இருக்குலாமா?
நல்லாதான் இருக்கு. எப்பாடா எங்க மாமியார் நல்லாதான் இருக்குன்னு நல்ல இழுக்காவ முகம் வேற மாறி போயிட்டு. அப்ப இன்னைக்கு சண்டையா எங்க அத்தை ஸ்டார்ட் பண்ணிருவாவோ.
ஏம்மா, என் பொண்டாட்டிய நல்லா புகழ்ந்து சொல்லுமா.
ஆமல, இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கு.
ஏம்மா இப்படி கோவப்படுதா?
கொஞ்சம் இந்த பக்கம் வா. சொல்லுங்க தீ, இந்த Dress எனக்கு நல்லா இருக்குல்ல? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்களை பட்டு சாரியை எடுத்து இப்படி நீ சுடிதார் தச்சிருப்ப.
ஏம்மா அது சுடிதார் இல்லையா, லாங் கவுனா.
இவன் ஒருத்தன் என்னடி சிரிச்சுக்கிட்டே நிக்கா? நான் கேட்டதுக்கு பதில சொல்லுடி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்களை பட்டு சாரியில நீ இப்படி பெரிய சுடிதாரா என்னது கெவுனா தச்சு போட்டிருப்ப.
ஐயோ, எங்க அம்மா ஏதோ கோவமா பேசுதாவல. Dress நல்லா இருக்குன்னு இழுக்கும் போதே நினைச்சேன்.
என்னத்தே என்ன போட்டு இப்படி ஏசிட்டு இருக்கீங்க? உன்னை ஏசாம என்ன செய்ய? இந்த பட்டு சாரியை நீங்க தானே எனக்குன்னு தந்தீங்க.
ஆமாமா, எனக்கே இப்பதான் ஞாபகம் வருது. 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த பட்டு சாரிய நீயே வச்சுக்க மருமகளேன்னு நீ தானமா அவ கையில கொடுத்த.
அது 2 மாசத்துக்கு முன்னாடி. அப்ப நான் அவகிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த டைம்ல அவ கையில கொடுத்துட்டேன். இப்பதான் இவளை எனக்கு பிடிக்கவே மாட்டேக்கா. நான் கொடுத்த பட்டு சாரியை எப்படி வெட்டி தச்சு இப்படி கெவுனு கணக்கா போட்டுக்கிட்டு நிக்கா. நான் சொன்ன மாதிரி எங்க அத்தை தான் கரெக்ட். நாம நினைச்சது நடக்க போகுது. எங்க அத்தை கோவப்பட்டு சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்காவோ, நம்ம அப்படியே கண்ணீரை விட்டு கதறுவோம். இங்க பாருடி, என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. என் பட்டு சாரி எனக்கு வேணும். நான் இப்ப என்னத்தையே பண்ணிட்டேன்னு இப்படி என்கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பின்ன கோவமா பேசாம உன்னை என்ன கொஞ்சமா செய்வாங்க? அதான் சொன்னோம்லடி, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. எனக்கு இப்பவே அந்த பட்டு சாரி வேணும். பாத்தீங்களாங்க, நான் எவ்வளவு ஆசையோட உங்க அம்மா கிட்ட இந்த Dress காட்டலாம்னு வந்தேன். ஆனா உங்க அம்மா என் மேல கோவப்பட்டு என்ன எப்படி எல்லாம் ஏசிட்டு இருக்காங்க.
ஏம்மா மேனகாவை ஏசாதம்மா.
பேசாம இருல. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு Dress தைக்கிறதுக்கு கூட இந்த வீட்ல எனக்கு உரிமை இல்ல. Dress தைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்னடி? இந்த கவுன் தச்சு போக மீதி கொஞ்சம் துணி இருக்குதே, அதுல நான் மூக்கு சிந்ததுக்கு கர்ச்சிப்பு தைக்கலாம்னு இருக்கேன். அடி பாவி, மீதி துணியில மூக்கு சிந்ததுக்கு கர்ச்சிப்பு தைக்க போறியா? உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க தே, நான் ஒண்ணு உங்க மேல கோவப்படவே மாட்டேன். உங்களுக்கும் ஒரு கர்ச்சிப்பு தச்சு தாரேன். அடி பாவி, நல்ல பட்டு சாரியை கிழிச்சு இப்படி துணியா தச்சு உடுத்திருக்கியேன்னு நானே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவ என்னடான்னா எனக்கும் ஒரு கர்ச்சிப்பு மூக்கு சிந்ததுக்கு தச்சு தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆஹா, இன்னைக்குதான் என் பொண்டாட்டி காலையில சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். இப்படி மாமியார் மருமவளும் சண்டைய போடுவாவோன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
இங்க பாருடி, இப்ப உன்கிட்ட சொல்லுதேன் கேட்டுக்க. எனக்கு இதே மாதிரி ஒரு பட்டு சாரி நீ புதுசா வாங்கி தந்தே ஆகணும். என் மாமியார் என்ன மட்டும் என்ன கொடுமைப்படுத்துதாவோ, என்னால இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
மேனகா, மேனகா,
போங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மேனகா, மேனகா,
நீங்க ஒண்ணு எங்க அம்மா வீட்ல கொண்டு என்ன விடண்டா, நானே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மேனகா நில்லு.
இங்க பாருல, உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு தான் பிளான் பண்ணி என்கிட்ட வந்து சண்டையை போட்டுக்கிட்டு போறா.
இது எனக்கு தெரியாம போச்சே.
அம்மா வீட்டுக்கு தானே போறா, போனவ போகட்டும். லேய், நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் இன்னைக்கு ரசமும் துவையலும் தான் வைக்கலாம்னு இருந்தேன். அதான் உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டால. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறேன்.
என்னம்மா சொல்லுதா, சிக்கன் பிரியாணியா?
ஆமல, உன் பொண்டாட்டி தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டால, அதான் நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சு கொண்டாடுவோம்.
என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போனது எனக்கும் நல்லதாதான் போச்சு. இன்னைக்கு எனக்கு சிக்கன் பிரியாணி.
என்ன வசந்தி, எங்களுக்கு மட்டும் மீனை நல்லா பொரிச்சு கொடுத்துக்கிட்டு நீ மட்டும் சாப்பிடாம இருக்கா? நீங்க தின்னுக்கிட்டு சீக்கிரமா கிளம்புங்க. நான் இன்னும் 5-6 மீனை ஒளிச்சு வச்சிருக்கேன், அதையெல்லாம் மெதுவா பொரிச்சு சாப்பிடுவேன்.
என்ன வசந்தி அக்கா, சாப்பிடுங்க நீங்களும் மீனை பொரிச்சு.
சாப்பிடலாம் Chinnaponnu. இப்படி என் கையால சமைச்சு கொடுத்து அதை நீங்க ருசியா சாப்பிடுவீங்க பாத்தீங்களா, அதை பார்க்கதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓஹோ, வசந்திக்கு என்ன ஆகான சந்தோஷம். ஆமாக்கா, நீங்க சாப்பிடறத பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா தானே இருக்கு. என்ன Chinnaponnu, வசந்திக்கு நம்ம மேல கொஞ்சம் அக்கறை அதிகமா இருக்க மாதிரி தெரியுதுல்ல?
அதெல்லாம் அக்கறை இல்லக்கா. 5-6 மீனை நமக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருக்காவோ. நம்ம சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அதை மட்டும் தனியா பொரிச்சு ஒத்தையில சாப்பிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவோ.
அதான் நான் பார்த்தேன், திடீர்னு நம்ம மேல கரிசனம் அதிகமாகுதேன்னு நினைச்சேன். எதுக்கும் பேசாம நம்ம இலையில உள்ள மீனை முதல்ல திம்போம், இல்லன்னா நம்ம கையில இருந்தும் புடுங்கிருவா.
அதுவும் சரிதான்க்கா.
என்னமோ அவ கஷ்டப்பட்டு மீனெல்லாம் பொரிச்சு தந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. ஆத்துல கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சது நானும் சின்ன பொண்ணும். உப்பு மஞ்சத்தூள் மசாலா தூளுன்னு கொண்டுட்டு வந்தது எல்லாம் நான். மீனை சுத்தம் பண்ணி கழுவி அதுல மசாலா தடவி எடுத்து கொடுத்தது எல்லாம் Chinnaponnu. சும்மா அடுப்புக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு மீனை பொரிச்ச உடனே என்னமோ இவ எங்களுக்கு அக்கறையா மீனை பொரிச்சு தந்து எங்களுக்கு சாப்பிட தந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா. ஆஹா, Chinnaponnu, ஆத்து தண்ணியில பாரு யார் வரான்னு. மைனி, ஓடும் நதியினிலே உன் சம்மந்திக்காரி வாரா பக்கெட்டிலே.